மஹ்ரூப் அங்கிள் அவர்கள் சொன்னார், வெடியில் வெடியில் வைக்கப்பட்டு அது அவருடைய கன்னத்தை துளைத்துக் கொண்டு வெளிவந்து அவர் கெழுகிற வரைக்கும் சுடப்பட்டு விட்டார் என்பதை அந்த பைசைக்கிளை செலுத்தியவருக்கு கூட தெளிய தெரியாமல் சுடப்பட்டவர்களுடைய வரலாறுகள் இருக்கிறது. அது எந்த தரப்பாக இருந்தாலும் அந்த வரலாறுகள் எல்லாம் மிக கவனமாக பதிவு செய்யப்பட வேண்டும். இந்த நாட்டில் இருக்கிற முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் எங்களுடைய பெரும்பான்மை தேசத்தினுடைய சிங்கள சகோதரர்களின் ஓ ஹீரோக்கள் கொண்டாடப்படுகிற நிகழ்வுகள். எங்களுடைய முஸ்லிம்களை தாண்டி நிற்கிற ஒரு பெரும்பான்மை என்று சொல்லுகிற தமிழ் தேசத்தினுடைய தேச விடுதலைக்கான மாவீரர்களை கொண்டாடுகிற சந்தர்ப்பங்கள் நடக்கிற போது கேள்வி ஒன்று எழும்பி இருக்கிறது. முஸ்லிம்கள் தேசத்தை விடுதலை செய்வதற்காக போராடியவர்களை கொண்டு கொண்டாடுவதற்கான விழாக்கள் இருக்கிறதா? இந்த விழா குறித்த அழைப்பிதழ் நீங்கள் வர வேண்டும் என்று கேட்கப்பட்ட போது நான் என்னுடைய ஆசிரியர் ரமேஷ் அப்துல்லா அவர்களிடம் கோல் அலைபேசியை எடுத்து நாங்கள் இதற்கு போக வேண்டுமா இல்லையா என்று கேட்டபோது சொன்னார், மறந்து மறக்கடிக்கப்பட்டிருக்கிற ஒரு விடயம் சார்பாக நாங்கள் அழைக்கப்பட்டிருப்பதனால் நான் வருவேன் என்று சொல்லியிருக்கிறேன், நீங்களும் அப்படி சொல்லுங்கள் என்று சொல்லுகிற அடிப்படையிலே அந்த மறக்கப்பட்டவர்களில் பலர், இது பல்லின சமூக அடிப்படையில் வெற்றி கொள்ளப்பட்ட ஒரு போராட்ட ஒரு யுத்தத்தினுடைய வெற்றியிலே சம்பந்தப்பட்டவர்கள் கௌரவிக்கப்படுகிற, தேசத்தை பாதுகாத்தவர்கள் கௌரவிக்கப்படுகிற நிகழ்விலே நவீன வரலாற்று அம்சங்களிலே அவருடைய போராட்டத்திலே ஈடுபட்ட படை வீரர்கள், தேசத்தை காப்பதற்கான படை வீரர்கள் சிலைகள் உருவாக்கப்பட்டு கல்லால் பெயர்கள் பொறிக்கப்பட்டு ஆய்வுகள் சஞ்சிகைகள் எல்லாம் வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழ் சகோதரர்களும் அதற்கு சமாந்தரமாக தேசிய சர்வதேச மயப்படுத்தலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நாட்டில் வாழுகிற இன்னும் ஒரு சமூகமான முஸ்லிம் சமூகத்தினுடைய வரலாறு சிறப்பாக எழுதப்பட்டிருக்கிறதா? வரலாறு முழுக்க முஸ்லிம்கள், குறிப்பாக முஸ்லிம்களின் மலாய சமூகத்தினர் இந்த நாட்டினுடைய தேசத்துக்கும் மன்னர் காலத்து தேசத்துக்கும் அதற்கு பின்னரான மேற்கத்தியருடைய ஆட்சி காலத்திலும் அதற்கு பின்னரான காலத்திலும் அவருடைய வரலாறும் பாதுகாப்புக்கு அவர்கள் அளித்த வரலாற்று பங்களிப்பும் எழுதப்பட்டிருக்கிறதா அல்லது வரலாறாக மாற்றப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் சுக்குரி அவர்களினால் எடிட் பண்ணப்பட்டு வெளியிடப்பட்டது. இரண்டாவது விடயம், லோனா டாக்டர் லோனா தேவராஜ் இலங்கையினுடைய முக்கியமான வரலாற்று ஆசிரியராக பார்க்கப்படுகிற அந்த பெண்மணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் குறிப்பாக ஏசிஎஸ் ஹமீத் போன்ற முன்னாள் அமைச்சர்களுடைய முக்கியமான பங்களிப்போடு Sri Lanka one thousand years of ethnic harmony, முஸ்லிம்கள் கடந்த ஒரு ஆயிரம் வருட காலமாக எப்படி இன நல்லிணக்கத்தோடு மற்றவர்களோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பற்றி சொல்ல வருகிற அந்த நூலிலும் முஸ்லிம்களுடைய பங்களிப்பு பற்றி சொல்ல வருகிறது, வரலாற்றை பற்றி சொல்ல வருகிறது, அவர்களுடைய படை வீரர்கள் பற்றிய விடயங்களும் அதற்குள்ளே ஆங்காங்கே சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த முஸ்லிம் சமூகம் குறித்த ஒரு முழு மொத்த வரலாற்று பரிமாணத்தை வெளிப்படுத்துகிற விஞ்ஞான ரீதியான ஆய்வியலை முன்கொண்டு வருகிற ஒரு தன்மையும் அவருடைய படை வீரர்கள் குறித்த ஆய்வை வெளிப்படுத்துகிற ஒரு தன்மையும் காண முடியாமல் இருக்கிற இந்த சூழ்நிலையில் நின்று கொண்டுதான் நாங்கள் இலங்கை தேசத்தினுடைய இந்த தேசமானது தனியாக ஒரு சமூகத்துக்கு சொந்தமானதல்ல. ஒரு பெரும்பான்மை சமூகம், சிறுபான்மை சமூகங்கள், அதனோடு இணைந்த இணைந்த கிறிஸ்தவ சமூகம் என்கிற விடயங்கள் எல்லாம் பேசப்பட வேண்டிய ஒரு தேசத்தில் நின்று கொண்டு நாங்கள் அந்த பெரிய சமூகங்களை பேசுகிற போது முஸ்லிம் சமூகமும் பேசப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. தமிழ் சமூகத்தின் முன்னுதாரணமாக எல் டி டி போராளிகள் பேசப்படுகிறார்கள், அதனை மேற்கும் ஏற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய இலங்கை தேசத்தினுடைய போராளிகளாக எங்களுடைய படை வீரர்கள் பேசப்படுகிறார்கள், அதை சர்வதேசமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த படை வீரர்கள் குறித்து பேசப்படுகிற போது அந்த ஆய்வுகள் எல்லாம் சொல்லுகிற விடயம் என்னவென்றால் கவுண்டர் இன்சர்ஜென்சி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இலங்கையினுடைய இந்த யுத்தத்துக்கு பின்னரான சோழ சூழலானது மோதலுக்கு அல்லது இனப்பிரச்சினை என்று சொல்லுகிற எத்னிக் கான்ஃபிளிக்டுக்கு ஒரு தீர்வினை இந்த நாட்டில் எல்லா மக்களையும் ஒன்றிணைத்ததாக கொண்டு வந்திருக்க வேண்டும். அதை கொண்டு வந்திருக்கிறதா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த அடிப்படையிலே நான் சொல்ல வருகிற விடயம் என்னவென்றால், இலங்கையினுடைய உள்நாட்டு யுத்தத்தினுடைய வரலாற்றில் இந்த சமூகங்கள் அனைத்தினை சார்ந்தவர்களுடைய வரலாறும் மிக தெளிவாக பதிவு செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. மைக்ரோ குறுகிய லெவலில் இருந்து மெக்ரோ லெவலுக்கு நாங்கள் போக முடியும். எனவே கிழக்கு மாகாணத்தை கவனத்தில் கொள்ள முடியும். இந்த கிழக்கு மாகாணத்திலே உங்களுக்கு தெரியும், தொண்ணூறுகளிலே நூற்றுக்கணக்கான உங்களைப் போல தேசத்தை பாதுகாப்பதற்காக முன்னின்றவர்கள் எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் நிறுத்தி நிறுத்தி வைக்கப்பட்டு முட்டுக்காலில் வைக்கப்பட்டெல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். காரைதீவு சந்தியிலே என்ன நடந்தது என்பது என்னை விட உங்களுக்காக தெரியும். சத்தம் கேட்காத துப்பாக்கிகளால் மிக இலகுவாக சுடப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மருதமுனையிலிருந்து கல்முனை நோக்கி சென்ற அப்பாவி நஸ்ருடீன் போலீஸ் அவர்கள் பைசிக்கலை ஓடி சென்றவர் என்னிடம் சொன்னார், மஹ்ரூப் அங்கிள் அவர்கள் சொன்னார், வெடியில் வெடியில் வைக்கப்பட்டு அது அவருடைய கன்னத்தை துளைத்துக் கொண்டு வெளிவந்து அவர் கெழுகிற வரைக்கும் சுடப்பட்டு விட்டார் என்பதை அந்த பைசைக்கிளை செலுத்தியவருக்கு கூட தெளிய தெரியாமல் சுடப்பட்டவர்களுடைய வரலாறுகள் இருக்கிறது. அது எந்த தரப்பாக இருந்தாலும் அந்த வரலாறுகள் எல்லாம் மிக கவனமாக பதிவு செய்யப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், முஸ்லிம் சமூகத்தின் தலைவராக பார்க்கப்பட்ட இந்த சமூகத்தை வழிநடாத்தியவர்களுள் முதன்மையாவர் முதன்மையானவராக இருந்த தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் ஸ்தாபகர் மறைந்த எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள் பல கனவுகளை கண்டார். அவர் கண்ட கனவுகளில் ஒன்று முஸ்லிம் சமூகத்தின் வரலாற்றையும் முஸ்லிம் படை பங்களிப்பு வரலாற்றையும் எழுதுவதற்கு பல பங்களிப்புகளை இந்த பல்கலைக்கழகம் செய்ய வேண்டும் என்று கண்டார்.